வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். வங்கி கடன்கள் பெற்றுள்ளவர்களுக்கு வெளியான நற்செய்தி. நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. ஆப்பிரிக்கா பன்றி காய்ச்சலினால் நாட்டில் சுமார் நூறு பன்றிகள் உயிரிழப்பு. சர்வதேச மாணவர்களுக்கு அமெரிக்கா விடுத்துள்ள அறிவுறுத்தல். இனி விரிவான செய்திகள். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடமத்திய கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பெய்யக்கூடும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவா மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரேலியா மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஆப்பிரிக்கா பன்றி காய்ச்சல் காரணமாக நாட்டில் சுமார் நூறு பன்றிகள் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ பில்பத்து வனப்பகுதியிலும் கம்பகா, மீரிகம, பேராதனை மற்றும் ரத்னபுரி போன்ற இடங்களிலும் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களத்தின் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் தாரக பிரசாத் தெரிவித்துள்ளார். தற்போது காட்டுப்பன்றிகள் மத்தியில் இந்த நோய் வேகமாக பரவி வருகிறது. இதன் தாக்கம் நாட்டில் உள்ள அனைத்து காட்டுப்பன்றிகளையும் பாதிக்கும் நிலை காணப்படுவதாகவும் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் தாரக பிரசாத் தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்கா பன்றி காய்ச்சல் உள்ளிட்ட சில நோய் தாக்கம் காரணமாக நாட்டில் பன்றி இறைச்சி விற்பனையை தடை செய்வதற்கு கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் கடந்த அக்டோபர் மாதம் நடவடிக்கை எடுத்து விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட்டது. மேல் வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அதிகளவான பண்ணைகளில் இந்த நோய் பரவியிருந்த நிலையில் உயிரிழந்த பன்றிகளின் உடல்களை அழிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவிற்கும் குறைவான கடனை பெறுபவர்களில் தொண்ணூற்றி ஒன்பது வீத பேர் வங்கிகளுடன் தங்கள் கடனை பற்றி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி பணம் செலுத்தும் திட்டம் ஒன்றை மேற்கொள்வதற்கு பன்னிரண்டு மாத கால அவகாசத்தை அரசாங்கம் வழங்கியுள்ளது. மத்திய வங்கியின் தரவுகளின்படி இருபத்தி ஐந்து முதல் ஐம்பது மில்லியன் ரூபாய் வரையிலான கடனாளிகளுக்கு ஒன்பது மாத கால நீடிப்பும் ஏனைய கடனாளிகளுக்கு ஆறு மாத கால நீடிப்பும் வழங்கப்பட்டுள்ளது.
பரேட் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் திகதியை ஒத்திவைப்பதற்கு பதிலாக இந்த நீண்டகால பிரச்சினைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வுகள் காணப்படுவதை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் பங்குதாரர் குழுக்களுடன் கலந்துரையாடல்கள் நடத்தியுள்ளது. அத்தோடு வணிகங்களுக்கு நிவாரணம் என்பது கால நீடிப்பு மூலம் மட்டுமல்ல என்று பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்ட மற்றும் மத்திய வங்கியால் செயல்படுத்தப்பட்ட நிவாரண தொகுதியில் குறைந்த வட்டி விகிதங்கள், திருப்பிச் செலுத்தும் காலத்தை நீடித்தால், கடன் மதிப்பீடுகளில் தளர்வு மற்றும் மதிப்பீட்டு சர்ச்சைகளை தீர்ப்பதற்கான வெளிப்படையான பொறிமுறையை வழங்குதல் போன்ற பல முக்கியமான நடவடிக்கைகளும் அடங்கும். பொருளாதாரத்தில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் செலுக்கமான பங்களிப்பை உறுதி செய்வதே இந்த நிவாரண நடவடிக்கைகளின் முக்கிய நோக்கம் என்று அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் எதிர்வரும் ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்க உள்ளார். அவர் பதவியேற்பதற்கு முன்னதாக அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் சர்வதேச மாணவர்களை குளிர்கால விடுமுறையிலிருந்து திரும்புமாறு அறிவுறுத்தியுள்ளன. பல அமெரிக்கா பல்கலைக்கழக வளாகங்களில் பதற்ற நிலை உருவாகக்கூடும் என்பதால் இவ்வாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் ஒன்று தசம் ஒன்று மில்லியனுக்கும் அதிகமான சர்வதேச மாணவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் அனுமதி பெற்றுள்ளனர். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்பியவுடன் தனது முன்னைய பயண தடையை விரிவாக்குவது உட்பட கடுமையான குடியேற்ற கொள்கைகளை கொண்டு வருவதாக உறுதியளித்துள்ளார். அமெரிக்காவில் கல்வி பயிலும் சர்வதேச மாணவர்கள் குடியுரிமை அல்லாத விசாக்களையே கொண்டுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அமெரிக்காவின் சர்வதேச மாணவர்களுக்கு இருண்ட காலம் ஆரம்பமாகும் என சர்வதேச மாணவர்கள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.